ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி ஐம்பது கிலோ பாஸ்மதி அரிசியில் மட்டன் வடி பிரியாணி செய்ய போகிறோம். இந்த மண்டபத்தில் இந்த இடத்துல தான் எத்தனை கிலோ பிரியாணி இருந்தாலும் செய்யணுமா, இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு செய்முறை ப்ராசஸ் செய்யணும். வாங்க, எப்போவுமே முன்னாடி ஒரு மண்டப நிகழ்ச்சியில் ஸ்வீட் தான் செய்யணும். இன்றைக்கி ப்ரெட் அல்வா, ப்ரெட்டை பொன்னிறமாக பொரித்து எடுத்திருக்கேன். அப்புறம் எண்ணெய் கத்திரிக்காய், அதுக்கு தேவையான அனைத்தையும் தனியாக ப்ராப்பராக எடுத்து வச்சு செய்வேன். அப்போ தான் தப்பே இல்லாமல் எந்த வித மாற்றமும் இல்லாமல் சூப்பராக செய்வோம். அந்த ப்ரெட்டை பொரித்த ஹீட்லே, அதாவது நல்லா புரிஞ்சுக்கிங்க, நம்ம அந்த சர்க்கரை பாகு காய்ச்சிருப்போம், ப்ரெட்டை பொரிப்போம். ரெண்டும் அரை பத சூட்லேயே நீங்கள் சேர்த்தா தான் ப்ரெட்டு சீக்கிரமாக அந்த பாகை அப்சர்வ் பண்ணி உங்களுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இங்கே பாலில் காய்ச்சி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே ஊற ஊற உடச்சி நசுக்கி ப்ரெட் அல்வா மேலே அப்படியே அந்த முந்திரி திராட்சை வெள்ளரி விதை தூவி பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குது. கடைசியாக வெள்ளரி விதையை அப்படியே மழைச்சாரல் மாதிரி ப்ரெட் அல்வா மேலே தூவி மூடியை போட்டு ஓரம் கட்டி வச்சிடணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி வடலூரில் ஐம்பது கிலோ மட்டன் பிரியாணி ஒரே ஒலை வடித்து ரெண்டு வட்டாவாக தாளித்து வடித்து கொட்ட போகிறோம். இங்கே குறுகிய இடம், இந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பிரியாணி செஞ்சு தான் ஆகும். இரநூறு கிலோ முந்நூறு கிலோ வந்தாலும் இந்த இடத்துல தான் செஞ்சாகணுமா. வாங்க, சரியான அளவோட தெளிவான விளக்கத்தோடு சொல்லித்தரேன் வாங்க. இங்கே பாருங்க, அடுப்பு ரெண்டு அடுப்பு பற்ற வச்சாச்சு, பிடிச்சிட்ருக்கு. இங்கே ஒரே உலையில் கேஸில் தண்ணி ஒலை போட்டாச்சு, தேவையான பொருளாக எடுத்து வச்சாச்சு. எப்பவும் போல தான் ஒரு கிலோவுக்கு இரநூறு எம்எல் எண்ணெய், ஒரு கிலோவுக்கு ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா, ஒரு கிலோவுக்கு நானூறு கிராம் வெங்காயம், இரநூத்தி ஐம்பது கிராம் தக்காளி, ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் பூண்டு, நூறு கிராம் இஞ்சி, இருபத்தஞ்சி கிலோ யூனிட்டி பாஸ்மதி அரிசியில் இருபத்தஞ்சி கிலோ மட்டன் ஆட்டுக்கறியை போட்டு செய்ய போகிறோம். என்னென்ன அளவு எடுத்துருக்கோம் பாருங்கள். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இந்த நாலும் அரைச்சிட்டேன். இங்கே மராட்டி அன்னாச்சி பூ இருக்குது. கண்டிப்பாக மட்டன் பிரியாணிக்கு இந்த அன்னாச்சி பூ சேர்த்தா சூப்பரான ஃப்ளேவர் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அன்னாச்சி பூ, பிரெஞ்சு இலை, மராட்டி எல்லாம் அரைக்கக்கூடாது. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இந்த நாலு மட்டும்தான் அரைக்கணும். இதுக்கு தெளிவான வீடியோ போடுறேன். இங்கே வெங்காயம் எடுத்து வச்சுட்டேன், தக்காளி பச்சை மிளகாய் எடுத்து வச்சுட்டேன், எலுமிச்சை சாறு புழிஞ்சு வச்சுட்டேன். முக்கியமாக சின்ன வெங்காயம். அப்படி மட்டன் பிரியாணிக்கு எந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் கூடுதலாக சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு அந்த சுவை அதிகமாக கிடைக்கும். இங்கே ரெண்டு கிலோ அரைச்சி வச்சுருக்கேன், பத்து கிலோ பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். வீடியோ முழுவதும் பாருங்கள். இப்போ ஊற்றி வீடியோ காட்டுற வாங்க. இருபத்தஞ்சி கிலோ இருபத்தஞ்சி கிலோ ரெண்டு வட்டா. இப்போது அஞ்சு லிட்டரு எண்ணெய் ஒரு வட்டாவுக்கு ஊற்றுறேன். பத்து கிலோ பல்லாரி வெங்காயம், கா கிலோ பச்சை மிளகா, எண்ணெய், கடுகு, வெந்தயம், மிளகு, சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொஞ்சமாக பல்லாரி வெங்காயம், இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்த்து அரைப்பதம் வதக்கி அப்படியே கத்திரிக்காய் சேர்த்துக்கணும். கத்திரிக்காய் இஞ்சி பூண்டு சாதம் கூட எண்ணெய் கூட வதங்கி அப்புறம் அரைச்ச வெங்காயம் தக்காளி சேர்த்து கொஞ்சமாக கரம் மசாலா, மல்லித்தூள், அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்தா அப்படியே மணமான கத்திரிக்காய் சூப்பராக கிடைக்கும். ரெண்டு லிட்டரு நல்ல எண்ணெய் முந்நூறு பேருக்கு செய்கிறோம். ஒரு லிட்ரு முன்னாடியே ஊற்றி தாளிக்கணும், ஒரு லிட்டர் கடைசியாக ஊற்றணும். இது கூட கடைசியாக மல்லாட்டை வெள்ளை எள்ளை அரைச்சி சேர்த்தா ஒரு மணமான கத்திரிக்காய் சுவையாக நமக்கு சூப்பராக கிடைக்கும். தம்பி ஒரு வளர்ந்து வரும் மாஸ்டர் இன்றைக்கி நம்ம கூட இருந்து பார்த்து கற்றுக்கிறாரு. இங்கே செய்கிறது சூப்பராக பிடிக்குதாப்பா உனக்கு? ஓகேப்பா. இங்கே வெள்ளை சாதத்துக்கு நல்ல அரிசியை ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சு தாராளமாக தண்ணி வச்சு அரிசி வடிக்கிறோம். வளர்ந்து வரும் மாஸ்டர் அவரையே பிரியாணியை வெங்காயம் வதக்கிறது, இஞ்சி பூண்டு அளவு பிரிக்கிறது எல்லாமே தெளிவாக சொல்லி கொடுக்குறோம். சூப்பராக செஞ்சிட்ருக்காரு. அதையும் வதக்குப்பா. வெங்காயம் அரைப்பதம் வதங்கும் போது புதினா மல்லி போட்டு வதக்கினா ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும்பா. சரியா? ஆ.
வளர்ந்து வரும் மாஸ்டர், உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம், ஆட்டுக்கறியை பொறுத்த வரைக்கும் வேக லேட்டாகும். முன்னாடியே கறியை வர சொல்லி தான் நீங்கள் அடுப்பையே பற்ற வைக்கணும். அப்போ தான் கறியை ரொம்ப நேரம் வேக வச்சு நம்ம பிரியாணி செய்ய கரெக்டாக இருக்கும். அறுபது டு எழுபது கிராம் சைஸு, எந்த அளவுக்கு மீடியம் சைஸ் எடுத்து எடுத்துருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல கறி சாஃப்டாக வேகும், மசாலாவும் நல்லா ஊறி நமக்கு சாப்பிட ஜூஸியாக இருக்கும். கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் கறியை கொட்டி தாராளமாக தண்ணியை ஊற்றி ரெண்டுக்கு மூணு முறை நல்லா அலசி வடிகூடில் வடிகட்டணும். இப்போ ஒரு கறி எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கறி மசாலாவில் வேகும் போது அப்படியே கறி தனியாக பிரிஞ்சு எலும்பு தனியாக இருக்கும். இந்த பீஸே நான் பிரியாணியில் காமிக்கிறேன், வீடியோ முழுவதும் பாருங்கள். மட்டன் பிரியாணிக்கு புதுசில் செய்யும் போது கறி வெந்துரும் சொல்லிட்டு நம்ம சீக்கிரமாக தண்ணியை ஊற்றிடுவோம், நம்ம அரிசியை போட்டுடுவோம். நல்லா கண்டிப்பாக சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன், கறி கையால் எடுத்து உடையாமல் அளவு தண்ணி ஊற்றக்கூடாது. வீடியோவை பாருங்கள்.
வெஜிடபிள் பிரியாணி ஒரு பத்து கிலோ பாஸ்மதி அரிசியில் போடு.
எந்த அளவுக்கு காய்கறியை தாராளமாக போட்டு வெஜிடபிள் பிரியாணி செய்கிறோமோ அந்த அளவுக்கு சாப்பிடவும் காய்கறியோட எசன்ஸ் டேஸ்ட் நமக்கு வெஜ் பிரியாணியில் சூப்பராக இருக்கும். இவர் ஒரு வளர்ந்து ஒரு மாஸ்டர். திடீர்னு வந்து அண்ணா நானும் கற்றுக்கிறேன்னு சொன்னார். சரிப்பா கிண்டுன்னு சொல்லிட்டேன், கிண்டிட்டு இருக்காரு. வெஜிடபிள் பிரியாணி செய்கிறாரு. தம்பி பிரியாணி நல்லா செய்வியா? சரி, தம் பிரியாணி செய்வா, வடி பிரியாணி செய்ய கற்றுக்க வந்திருக்கேன். ஓகேப்பா.
வளர்ந்து வரும் மாஸ்டர். இங்கே வீடியோ எடுப்பதும் நானே, பேசுவதும் நானே. உங்களுக்காக தான் என் உழைப்பு. வீடியோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், முழுவதும் பாருங்கள், பார்த்து கற்றுக்கிட்டு நல்லா வளர்ந்து வாங்க. ஒரு பிரியாணி வட்டாவில் என்ன போட்டிருக்கோம், அடுத்து என்ன போடணும், நம்ம போட்ட பொருள் எவ்வளோ நேரம் வதங்கும் சொல்லி நம்ம மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் தவறு செய்கிற மாஸ்டர்னால் வராது. யாரோ ஏதோ ஒரு தம்பி கற்றுக்க வரவங்க இல்லை யாரோ பார்த்துக்குன்னு சொல்கிறவங்க தெரியாமல் தவறு பண்ணுவாங்க. அதனால் நம்ம மைண்ட்லேயே அந்த ஞாபகத்தை வச்சுருக்கணும். இப்போது கத்திரிக்காவை அப்படி அந்த மணத்தை பார்த்துட்டு அள்ளி காமிக்கிறேன் பாருங்களேன். எண்ணெயில் அதுவும் நல்லெண்ணெய், மல்லாட்டை, எள் நல்லா சூப்பராக கொதிச்சு அப்படியே கத்திரிக்காய் உடஞ்சிக்கிட்டே இருக்குது.
அள்ளி அள்ளி காமி தம்பி. வெங்காயம் வெங்காயம் ஓரம் கார் நிறமா பொன்னிறமா வரணும். அள்ளு வெங்காயத்தை அள்ளு பார்ப்போம். ஆ அப்படியே இரு. பாத்தியா வெங்காயம் சரியா சொன்ன மாதிரி இருக்கா? சரி ஓகே போட்டுடு. இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். அண்ணா போடண. ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் பூண்டு, நூறு கிராம் இஞ்சி. சரியா? தோலை உரிச்சு அரைச்சிக்கணும். சேர்த்துருங்க தம்பி. ஒரு கிலோ கறிக்கு ஒரு கைப்பிடி நாற்பது கிராம் கறி மசாலாவுக்கு தனியாக போடணும். சரியா? அதே மாதிரி அரிசிக்கு ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கைப்பிடி நாற்பது கிராம். சரியா? ஓகே, ஒரு பாக்கெட் அப்படியே போட்டுருங்க
மசாலாவில் எத்தனை கிலோ கறி சேர்க்குறோமோ அத்தனை கிலோவுக்கு கைப்பிடி உப்பு. ஒலையில் எத்தனை கிலோ அரிசி சேர்க்குறோமோ அத்தனை கைப்பிடி உப்பு.
தம்பி. இஞ்சி பூண்டு வதங்கும் போது அனல் பதத்தை லேசாக குறைக்கணும். அப்போ தான் அந்த இஞ்சி பூண்டு அடி பிடிக்காம நல்லா வதங்கி பச்சை வாசனை போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும். கீழே பாருங்க, முன்னை விட அனலை குறைச்சிட்டு தானே இப்போ. சரி ஓகே.
தம்பி, ஒரு கிலோ அரிசிக்கு நூறு கிராம் பூண்டு, நூறு கிராம் இஞ்சி, சரியா? வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும்னு சேர்த்துக்கணும். கொட்டுங்க. ஒரு கிலோ கறிக்கு ஒரு கைப்பிடி நாற்பது கிராம் உப்பு. இருபத்தஞ்சி கிலோ பிரியாணி ஒரு பாக்கெட்டு ஃபுல்லாக போடணும், சரியா? ஒரு பாக்கெட்டு ஒரு கிலோ வரும். ஆ, ஒரு கிலோ ஒரு கை இருபத்தி ஒரு கிலோ பாக்கெட்டு இருபத்தஞ்சி கைப்பிடி வரும். போடுங்க.
அண்ணா, ஒரு கிலோ அரிசிக்கு தனிமை தனி மிளகாய் தூள் எவ்வளோண்ணா?
கரெக்டு. ஒரு கிலோ அரிசிக்கு பத்து கிராம். ஆனால் நம்ம ஒரு ஒன்பது கிராம் அளவுக்கு போட்டு காரத்தை பார்த்து ஒரு ஒரு கிராம் அளவுக்கு கடைசியாக சேர்த்துக்கலாம்.
பத்து கிராம்.
இப்போ இரநூறு கிராம் போடுறோம், சரிங்களா? போடுங்க. ஆனால் இருபத்தஞ்சு கிலோவுக்கு இரநூத்தி ஐம்பது கிராம் போடணும். காரம் பார்த்து சேர்த்துக்கணும், சரியா?
ஓகே.
வளர்ந்து வரும் மாஸ்டர்கள், அதாவது மாஸ்டர் ஆகணும்னா ஃபஸ்ட்டு இந்த புகை, நெருப்பு, அனல், அந்த வெட்டிக்கிறது, சுட்டுக்கிறது, இதெல்லாம் ஆர்வமாக செய்யணும். அப்போ தான் ஒரு வேலையை இன்ட்ரெஸ்டாக கற்றுக்க முடியும். இந்த மாதிரி இறங்கி செய்யணும். வீடியோவிலே ஒரு கிலோவுக்கு எவ்வளோ அளவு, அஞ்சு கிலோவுக்கு எவ்வளோ அளவு கேட்டுக்கிட்டே இருந்தால் நம்ம கடைசி வரைக்கும் கேட்டுக்கிட்டே தான் இருக்கணும். இந்த மாதிரி அனல், இந்த அப்படியே புகை கண்ணில் அடிக்கும், எரியும், இதெல்லாம் பார்த்து வதக்கி செஞ்சாதான் பிரியாணியை முழுமையாக கற்றுக்க முடியும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்லா செய்ய முடியும். தம்பி, அனல் அடிக்குதுல, இதில் செய்யணும் பிரியாணி. ஆனால் எல்லாரும் அப்படியே உக்காந்துக்கிட்டு ஒரு கிலோ அளவு ரெண்டு கிலோ அளவு சொல்லுங்கள் மாசாயிலான்றாங்க. இந்த மாதிரி இந்த அனலில் இந்த புகையில் கஷ்டப்பட்டால் தானே பிரியாணி கற்றுக்க முடியும். ஃபஸ்ட்டு இந்த வேலையை கற்றுக்குங்கண்ணா, அப்புறம் வதக்கிறது அளவு ஈஸி, சரியா? ஓகே. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சிக்கிட்டு இருக்கு. தம்பி, நம்ம பட்டைக்கிராம் ஏலக்காய் போடலை இல்லையா? ஏன்னா அரைச்ச பவுட்ரு சேர்க்க போகிறோம். இங்கே தனியாக பட்டை, கிராமு, சோம்பு, ஏலக்காய் அளவு எடுத்து அரைச்சாச்சு. இதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துடலாம். மட்டன் பிரியாணிக்கு அரைச்சி போடும்போது அந்த எண்ணெயில் அந்த அரோமா அதிகமாக டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சிக்கன் பிரியாணிக்கு போட்டால் நமக்கு கலர் மாறின மாதிரி கிடைக்கும், சரியா? மட்டன் பிரியாணிக்கு கண்டிப்பாக அரைச்சி போடணும். இதில் கல்பாசி, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி எல்லாமே கலந்துருக்கு. உங்களுக்கு அரைக்கும் போது நான் இன்னொரு பேட்ச் அரைப்பேன், தெளிவாக சொல்லித்தரேன். ஓகே அப்படியே இஞ்சி பூண்டு வதங்க வதங்க எண்ணெய் பிரியுது இல்லை, நல்லா புரியுதா? இப்படிதான். அதாவது நான் கற்றுக்கிறேன்னு சில பேர் வரேன்றாங்க, வந்துட்டு நான் அனலில் நிற்க மாட்டேன், எட்ட நின்றுக்கிட்டே எனக்கு அளவு சொல்லுங்கன்னா கற்றுக்க முடியாது. அப்படி நான் கற்று தரவும் மாட்டேன். ஏன்னா என்னோட கண்டென்ட்டு ஃபிசிக்கலான வேலை தான் ஃபஸ்ட்டு முக்கியம். ஓகேவா? உனக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கா? ஓகே தம்பி, உனக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கா? ஓகேப்பா, செய்யுங்கப்பா. சீக்கிரமாக நீங்கள் மாஸ்டர் ஆகிடுவீங்க, சரியா? தம்பி, அரிசி ஊற வச்சாச்சு.
மாஸ்டர், அரிசி எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும்?
ஆ, அரிசி நம்ம அந்த வெங்காய தக்காளி வெட்டுறோம், அரைக்கிறோம் இல்லையா, அதுக்கு முன்னாடியே ஊற வச்சிடலாம். நல்ல குவாலிட்டியான பிரியாணி அரிசி எவ்வளோ நேரம் வேணால் ஊறலாம். அந்த பிரியாணி அரிசி இல்லை புழுங்கல், ஆஃப் ஆயில், பச்சை தான் ஊறின உடனே உடையும், சரியா? இதை நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம் சரி.
இப்போ நம்ம ஒரு ஒன்றரை மணி நேரம் அரிசி ஊறுமா?
ஆ, ஊறிடுங்க.
ஆ, நீங்கள் அள்ளி பாருங்க அரிசியை.
ஊறிடு.
இங்கே பாருங்க, அப்படியே இந்த எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து நம்ம தக்காளி சேர்த்தாதான் நல்ல பிரியாணி அரோமா கண்டிப்பாக கிடைக்கும். இதை மறந்துடாதீங்க, மாத்திராதீங்க. தம்பி, ஒரு கிலோ அரிசிக்கு இரநூத்தி ஐம்பது கிராம் தக்காளி, சரியா? சேர்த்துக்குங்க. ஆ, அப்படியே கிண்டு. தம்பி, இதில் ஆயில் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சா? தக்காளி சேர்த்துக்குங்க. நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்தா அப்புறம் தான் தக்காளி சேர்த்துக்கணும். சேர்த்துக்குங்க. ஓகே. அப்படியே அந்த ஓரெல்லாம் பாருங்க, அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு தனியாக கொதிக்குது. தம்பி, ஒரு கிலோ அரிசிக்கு நூறு நூறு எம்எல் தயிர், சரியா? இங்கே இருபத்தஞ்சு கிலோ செய்கிறோம். ரெண்டரை லிட்டரு மட்டனுக்கு கொஞ்சம் ஐம்பது கிராம், ஒரு அரை லிட்டர் தயிர் எக்ஸ்ட்ரா சேர்த்தாலும் நல்ல ஜூஸியாக கறி கிடைக்கும். ஊற்றுங்க, கிண்டுப்பா. தக்காளி வதங்கும் போது எலுமிச்சை பழ சாறு சேர்த்துக்கணும். கண்டிப்பாக விதை சேர்க்கக்கூடாது. வடிகட்டு, கையால் வடிகட்டு, கை வச்சு வடிகட்டு.
நல்ல பெரிய பழமாக பன்னெண்டுலேருந்து பதிமூணு பழம் எடுத்துக்கிட்டேன்.
இருபத்தஞ்சு கிலோ ஒரு வடிக்கூட சரியாக வரும். அறுபது கிராம் சைஸ் பீஸு. அப்படியே தக்காளி நல்லா வதங்கின உடனே சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி தக்காளி வதங்கி எண்ணெய் பிரிகிற டைமில் நம்ம அரைச்ச பட்டை கிராம், ஏலக்காய், சோம்பு, ஜாதிபத்திரி, ஜாதிக்காய், கல்பாசி இதை சேர்த்தா அப்படியே இந்த பிரியாணி அரோமா சாப்பிட்டு சோப்பு போட்டு கை கழுவுனா கூட அந்த வாசனை அப்படியே இருக்கும். இன்னொரு வட்டாவுக்கு கறி கொட்டுறோம்.
குறைஞ்சது அரை மணி நேரத்துக்காச்சும் கொதிச்சு கறி கையால் உடைச்சி பார்க்கும்போது உடஞ்சா மட்டும்தான் அளவு தண்ணி ஊற்றணும். இல்லை கறி வேகிறதுக்கு மசாலா ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு லிட்டரு மூணு லிட்டரு ஊற்றி கறியை வேக வைக்கலாம். கறி வேகாமல் அளவு தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா தண்ணி தான் கொதிக்கும், கறி வேகாது. முட்டை அவிக்கிறதுக்கு முட்டை வைக்கிறீங்க. முட்டை அப்படியே ஒன்று ஒன்று இடியாமல் பொறுமையாக வைக்கணும். முட்டை நல்லா தோல் உறிஞ்சி வரணும்னா உப்பு சேர்த்துக்கணும், சரியா? உப்பு சேர்க்கணும், வெங்காயத்தோல் சேர்க்கலாம். போயிடு. கறியை எடுத்து தண்ணியில் போடணும். மாஸ்டர் தண்ணியில் போடுங்க. போட்டு உடைச்சி பார்த்தாதான் லேசாக உடையுது. இன்னும் கொஞ்சம் உடையணும். உடைஞ்சா நம்ம அளவு தண்ணியை ஊற்றி பிரியாணியை வடித்து கொட்ட வேண்டாம். ஓகேவா மாஸ்டர்? இந்த மாதிரி ஆயில் அப்படியே கறி கொதிக்க கொதிக்க உடைய உடைய ஆயில் எசன்ஸும் கறியோட ஃபேக்ட் எசன்ஸும் சேர்ந்து அப்படியே தனியாக வந்து நிற்கும். இப்போ அளவு தண்ணியை ஊற்றுங்க மாஸ்டர். ஒரு கிலோ அரிசிக்கு அரை லிட்டரு கணக்கு, முக்கால் கேன் தண்ணி ஊற்றுங்க. வந்து ஒரு மாஸ்டர் ரெண்டு பேரும் பாருங்க. இங்க ஒரு கிலோ அரிசிக்கு அரை லிட்டர் தண்ணி கணக்கு ஊற்ற போகிறோம். அஞ்சு கிலோ வரைக்கும் எட்நூறு எம்எல், பத்து டு பாஞ்சு எழுநூறு எம்எல், பாஞ்சு டு இருபது கிலோ வரைக்கும் அறநூறு எம்எல், இருபது கிலோக்கு மேலே செஞ்சால் அரை லிட்டர் கணக்கு, சரிங்களா? தண்ணி ஊற்றுங்க. மினரல் can தண்ணி ஊற்றி செஞ்சால் எங்கே செஞ்சாலும் பிரியாணி ஒரே யூனிக்கான டேஸ்ட் கிடைக்கும், சரிங்களா? உப்பு காரம் செக் பண்ணுங்க. எப்போவுமே முன்னாடி உப்பு காரம் செக் பண்ணி சரி செஞ்ச பிறகு தான் ஒலையில் அரிசி போடணும், இல்லையா? அப்படியே துடிப்பா இருக்கா? உரப்பா இருக்கா? தொண்டைக்கு உரைக்குதா? Okay, super. Oil சூப்பராக பிரிஞ்சு அப்படியே மேலே வந்து நிற்குது பாருங்க. இப்போ அளவுள்ள தண்ணி ஊற்றியாச்சு, லேசாக பபுள்ஸ் மாதிரி கொதிக்குது. இப்போ ஒலையில் அரிசியை போடணும். இங்கே அனல் பதத்தை அதிகமாக்கணும். வளர்ந்து வரும் மாஸ்டர், அரிசி வடிகட்டிட்டீங்களா? ஆ, முன்னாடியே வடிகுடியில் வடிகட்டணும், தண்ணி இல்லாமல் அரிசியை கொட்டணும், சரியா? அதுக்கு முன்னாடி ஒல ஒல தண்ணியில் ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கைப்பிடி உப்பு. இப்போ ஐம்பது கிலோ வடிக்க போகிறோம். ரெண்டு பாக்கெட் உப்பு போடணும். ஆளுக்கு ஒரு பாக்கெட் போடுங்க. உங்களுக்கு உப்போட அளவு தெரியுதா? ஓகே, கொட்டுங்க.
இருபத்தஞ்சு கிலோக்கு ஒரு பாக்கெட்டு. அதே மாதிரி மசாலாவுக்கு இருபத்தஞ்சு கிலோ கறிக்கு ஒரு பாக்கெட்டு. சரியா? பயப்படவே கூடாதுண்ணா. யார்கிட்ட கத்துக்கிறீங்க? குட்டி பிரியாணி சொல்லிட்ட கத்துக்கிறீங்க. ஓகேவா? அளவு தண்ணி ஊற்றியாச்சு. வளர்ந்த ஒரு மாஸ்டர் கறி வெந்துருச்சான்னு பார்க்க போறாங்க. கறி சூடா இருக்கும், எடுத்து தண்ணியில போட்டு ஆற வச்சு உடைச்சு பார்க்கணும். ஓகேவா? காட்டுங்க, கறி உடையுதா? ஆ, இந்த மாதிரி கையில பார்க்கும்போது கறி உடையணும். சரியா? அப்பதான் நம்ம அளவு தண்ணி ஊற்றி அரிசி வடிச்சு கொட்டணும். சரியா? நீங்க கறி வேகாம வெந்துருன்னு சொல்லிட்டு அரிசி வடிச்சு கொட்டினீங்கன்னா கறி வேகவே வேகாது. உலையில தண்ணி நல்லா கொதிக்குது. எங்கடா மைக்கே காணோம். ஊற வச்சு வடிகட்டின அரிசியை சேர்த்துக்கிறோம். அனல் பதத்தை குறைக்கவே கூடாது. அப்படியே முப்பது பர்சன்டேஜ் அளவுக்கு ஒரு லேயர் எடுக்கணும். அதுக்கப்புறம் ஐம்பது பர்சன்டேஜுக்கு ஒரு லேயர் எடுக்கணும். அதுக்கப்புறம் எழுபது பர்சன்டேஜ் ஒரு லேயர் எடுக்கணும். அப்போதான் கீழே இருந்து மேலே வரைக்கும் அரிசி ஒரே பதமாக பிரியாணி உதிரியாக ஜூஸியாக சூப்பராக கிடைக்கும். அரிசி வேகமாக கொட்டுங்க மாஸ்டர். இங்கே அப்படியே மட்டன் மசாலா எல்லா இடத்துலையும் பபுள்ஸ் மாதிரி கொதிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த மாதிரி கொதிக்கும் போது தான் அரிசி வடித்து போட்டால் தம் ப்ராசஸ் சரியாக நடக்கும். கொதிக்காம நீங்கள் அரிசியை வடித்து போடக்கூடாது. இந்த மாதிரி பதம் தான். அதுவும் இந்த வடி பிரியாணியில் இந்த இடம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வடி பிரியாணி ஈஸியாக செய்யலாம் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் எல்லாரும் கஷ்டம்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு ஒலையில் ஐம்பது கிலோ வடித்து ரெண்டு ஒலையாக ரெண்டு மசாலாவை வதக்கி செய்யும்போது ஒரு மணி நேரத்தில் ரெண்டு பிரியாணி, அதாவது ஒரு மணி நேரம் டு ஒன்றரை மணி நேரத்தில் ரெண்டு ஐம்பது கிலோ பிரியாணியை இறக்கலாம். அரிசி அள்ளி காமிங்க. அரிசி கொட்டின உடனே அதில் இருக்கிற குழகுழப்பு வெளியில் வந்து அரிசி ஒயிட்டாக மாறும். ஆனால் இன்னும் நீண்டு வரல. மசாலா நல்லா கொதிக்குது. அந்த மட்டனோட ஃபேட் எசன்ஸும் ஆயிலும் அப்படியே பிரிஞ்சு எவ்வளோ கருப்பாக அப்படியே நிற்குது பாருங்க. அதில் தாங்க அந்த அரோமாவே இருக்குது. கீழே அரிசி வடித்து கொட்டும் போது அனலை குறைக்கவே கூடாது. ரெண்டுத்துலையுமே சரிதான். ஆனால் அனல் மிதமாக இருக்கணும். அரிசி வடித்து கொட்டி தம் போடும் போது தான் அரிசியை அதுக்கப்புறம் அனலை குறைக்கணும். வடிச்சிட்டு இருக்காங்க. வடிக்கும் போது தண்ணி சொட்ட சொட்ட எடுத்துட்டு வந்து கொதிக்கிற மசாலாவில் கொட்டணும். மசாலா கொதிக்குது பாருங்க. மசாலா ஒதுங்காம நடு சென்டரா கொட்டணும். ஆ போதும் போதும். உள்ள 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 உள்ள.
அது இல்லை, அது இல்லை, இங்கே வைக்கிறது அங்கே தான் ஃபோக்கஸ் ஆகணும். ஒரு ஒரு லேயராக மூணு லேயராக கொட்டியாச்சு. மேலே சாத்த வாப்பா அப்படி.
உண்மையாகவே சொல்கிறேன், வடி பிரியாணிக்கு இந்த இடம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா புரிஞ்சுக்கிங்க. நீங்கள் அரிசியை கொட்டும்போது மசாலா நல்லா கொதிக்கணும். அரிசியை வடித்து சும்மா தண்ணி சொட்ட சொட்ட கொட்டணும். இந்த மாதிரி அப்படியே கரண்டியை வச்சு கறியை இடிக்காமல் சீராக அப்படி ஷேக் பண்ணும்போது கீழே இருக்கிற அந்த தண்ணியும் அந்த ஆயில் ஃபேக்ட் எசன்ஸும் அப்படியே மேலே வரும். அதை பார்த்து தான் நீங்கள் மேலே தண்ணி ஊற்றணும். முக்கியமாக சில இடத்துல பார்த்தீங்கன்னா மசாலாவோட அரு சாதம் அள்ளி போடுவாங்க. அப்படியே வெறும் திக்கு திக்காக அப்படியே இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாம் திக்காக இருக்கும் மசாலா. நாங்கள் இந்த மாதிரி ஜிக்ஸாகாக இந்த பின்னாடி கரண்டியில் மேலும் கீழும் கறி மசாலா மேலே வராமல் அப்படியே பொறுமையாக இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி இல்லாமல் அந்த மசாலா அந்த ஆயில் எல்லாம் ரைஸில் ஏறி ஜூஸியான பிரியாணி அப்போ தான் கிடைக்கும். வடி பிரியாணியில் எல்லாமே மறைக்கிற ஒரு விஷயம், அதாவது சொல்லாத ஒரு விஷயம் இந்த இடம்தான். இந்த மாதிரி செஞ்சுட்டு கீழே இருக்கிற கந்தை நீங்கள் குறைக்கவே கூடாது. அதாவது கறி போட்ட உடனே நம்ம அனலை குறைச்சிடுவோம். அந்த அனல் பதம் நம்ம இந்த மாதிரி செஞ்சு மேலே லேசாக தண்ணி ஊற்றி தட்டு போட்டு மூடி மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நீங்கள், அதாவது விறகு எரியக்கூடாது, அந்த கந்து அப்படி இருக்கணும். ஆனால் ஒலை வடிக்கிற அந்த கந்துலேருந்து எடுத்து தம் போடணும் மேலே. இங்கே கொஞ்சம் அதிகமாக செஞ்சதுனால நமக்கு கந்து கிடச்சிச்சு, மேலே போட்டோம். அதாவது இந்த தட்டில் பரவி விடும்போது தண்ணியோட அளவு தெரியும். மேலே ஒரு ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் அளவுக்கு ஊற்றணும். ஏன்னா மேலே இருக்கிற அரிசி கொஞ்சம் நமக்கு அந்த வேக்காடு விழும். இது தெளிவாக உங்களுக்கு தனியாக நான் வீடியோ போடுறேன். இந்த மாதிரி தட்டில் பரவி விட்டு அந்த தண்ணியும் அரிசியும் தலை தலைன்னு ஒரே சமமாக இருக்கிற மாதிரி தம் போடணும். நம்ம செய்கிற வட்டா ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வட்டா சரியாக இருந்தால் தான் கரெக்டாக மூணு நிமிஷத்தில் நமக்கு ஆவி வெளியில் வரும். அதுக்கப்புறம் அந்த நெருப்பை ரவுண்ட் பண்ணி விடணும். அதாவது நடுவில் எப்போவுமே ஹீட் அதிகமாக இருக்கும், அதனால் சீக்கிரம் தீச்சல் பிடிச்சிரும். அதனால் நெருப்பை ரவுண்ட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் இருபது நிமிஷம் சரியாக தம் விட்டிங்கன்னா நீர் ஃபுல்லாக இழுத்து நல்ல உதிரியான பிரியாணி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கேஸ் அடுப்பில் வடிக்கும் போது கந்து எடுக்காமல் எரியிற விறகை மட்டும் மேலே எடுத்து போடணும். அப்போ தான் நமக்கு அந்த தம் ப்ராசஸ் சூப்பராக இருக்கும். இப்போது நெருப்பெல்லாம் அள்ளி மேலே போட்டாச்சு. அந்த சைடில் ஆவி வரும்ல, அதை காமிக்கிறேன் பாருங்களேன். அதாவது அந்த ஆவி அதிகமானால் உள்ள நீர் ஃபுல்லாக தம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் ஆவி வருதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் தம் விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் தீச்சல் பிடிக்க ஆரம்பிச்சிடும்.
இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், அந்த வட்டா ஓரம் சரியாக ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் அந்த ரவுண்ட் பண்ணி விட்டுட்டேன் இந்த அடுப்புக்கு ஏற்ற மாதிரி, நடுவில் அனல் இல்லாமல். அப்படியே சைடில் பாருங்களேன், ஆவி எவ்வளோ சூப்பராக வருது. சரியான அளவில் வட்டா இருந்தால் மட்டுமே இந்த ஆவியை நீங்கள் அதிகமாக உணர முடியும். அதனால தான் வேடந்தாங்கலை வீடியோ போடும்போது சொல்லியிருந்தேன், நம்ம எந்த வட்டா செய்கிறோமோ அந்த வட்டாவோட மூடி சரியாக இருக்கா, சமமாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பக்கத்தில் ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். சரியாக இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம், அதாவது வடி பிரியாணிக்கு மேலக்கிற சாதத்தை திருப்பி விடணும். அப்போ தான் மேலக்கிற சாதம் திரும்ப நல்லா பூத்து நமக்கு நல்ல உதிரியாக கிடைக்கும். தட்டை திறந்த உடனே கையை வைக்கக்கூடாது, கையில் ஆவி அடிச்சிடும். சரிங்களா? இப்போ பாருங்கள், அப்படி திறக்கும் போது
மட்டன் பிரியாணி அரோமா அப்படியே மயங்கி விழலாங்க, அந்த மாதிரி இருக்கு. இப்போ சைடில் தண்ணி இருக்கான்னு பாருங்க. எப்பவுமே முன்னாடி இந்த மாதிரி சைடில் பார்த்து தண்ணி இருந்துச்சுன்னா திரும்ப தம் போடணும். இல்லைன்னா எப்பவுமே பிரியாணி தம் உடைச்சாலாம் உடைச்சிருங்க. சாதத்தை ஃபஸ்ட்டு மேலே பெரட்டி விடுங்க. ஏன்னா மேலே சாதம் எப்பவுமே வடி பிரியாணிக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். சாதத்தை அப்படியே பெரட்டி பெரட்டி விடுங்க. Okay, super super. அப்படியே பட்டுப்பூச்சி புழு மாதிரி கொட்டுது பாருங்க பல பலன்னு. அப்படி திருப்பி போடு, அவ்வளோதான். ஆ, இப்போ நடுவு திருப்பி எல்லாத்தையும் இது பண்ணு. சாதம் தள்ளி காமிங்க, சாதம் எப்படி இருக்கு பார்ப்போம். என்னங்க இது நல்லா நீட்டாக குச்சி குச்சியாக இருக்கு. பா, ஐயோ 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 அப்பா.
அடியிலிருந்து சாதத்தை மேலே திருப்பி இருக்கேன் பாருங்களேன். அதிக மசாலா இல்லாமல் அப்படியே கொஞ்சம் மசாலாவோட ரைஸ் இருக்குது. அதான் அந்த ஜிக்ஸாக் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி செஞ்சால் நல்லி எலும்பு பீஸை பார்த்தீங்களா, கறி சும்மா பிச்சுக்கின்னு கொட்டுது. அப்படியே பிசு பிசுன்னு அப்படியே பொல பொலன்னு கறியை கொட்டும். இதுக்கு வேற ஒன்றுமே இல்லைங்க. கறியை உண்மையாக வதக்கும் போது நல்லா வெந்து நீங்கள் மட்டன் பிரியாணி தண்ணி ஊற்றி தம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி எவ்வளோ ஹைட்டு தூக்கி போட்டாலும் சாதம் திரிக்கணும், அப்படியே உதிரியாக கொட்டணும். நான் எப்போவுமே எந்த வேலையும் செஞ்சு சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி ஹைப் ஏற்றுனதே கிடையாது. ஆனால் இன்றைக்கி உங்களுக்காக சாப்பிட்டு காமிக்க போகிறேன். அந்த ரைஸு அப்படியே பொச பொசன்னு உதிரியாக, அந்த மட்டனு நான் சொன்னேன் இல்லையா, கறி அலசும் போது அப்படியே எலும்பு விட்ட பிரிஞ்சு அப்படியே கறி தனியாக வந்து இருக்க பாருங்கள். கறி வேகும்போது எலும்பை விட்டு கறி உடஞ்சி வருதுன்னா சூப்பராக வெந்திருக்குன்னு அர்த்தம். கறியை உடைச்சா சும்மா பூ மாதிரி அப்படி பிரித்து பிரித்து கொட்டுது. இதை அள்ளி அப்படியே உதிரித்தன்மையை காட்டிட்டு அந்த லாலிபாப் மாதிரி இருக்கிற மட்டன் பீஸை எடுத்து சும்மா அப்படியே ஐஸ்கிரீம் மாதிரி சாப்பிட்டோம் பாருங்கள். அடப்போங்க. உண்மையாகவே பிரியாணியில் குவாலிட்டி, டேஸ்ட்டு, பிரியாணினா உச்சக்கட்டம் அப்படின்றதெல்லாம் மட்டன் பிரியாணி தான். அதுக்கு கீழே தான் எந்த பிரியாணியாக இருந்தாலும். அப்படியே பீஸை உடைச்சி ரைஸில் வச்சு பைட்டு பைட்டாக சாப்பிட சாப்பிட எனக்கு வயிற்று வலி தான் வரும், ஏன்னா நீங்கள் அவ்வளோ பார்க்குறீங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், அதுவே எனக்கு போதும். நன்றி.